நம்ம கண்ணு முன்னாடி ஒரு செடி வச்சு அது வளர்ந்து அதில் பூ பூத்து அந்த பூ வந்து காயாகி அந்த காயை நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதெல்லாம் சொன்னால் புரியவே புரியாது, ஃபீல் பண்ணால் மட்டும்தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிள் பெருன்னு சொல்லக்கூடிய இலந்த பழம் செடி வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் வச்சுருந்தேன். அது நல்லா வளர்ந்து நிறைய காய்கள் கொடுத்தது. என்னோட பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காய் காய்ச்சதுன்னு சொல்லிட்டு. சரி, அதுலேருந்து நம்மளே கட்டிங்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணேன். ஒரு முறை கூட எனக்கு சக்ஸஸே ஆகலை. அதோட திருப்பி என்ன பண்ணேன், நர்சரியில் போய் அந்த இலந்த பழம் செடி வாங்கிட்டு வந்து ஒன்று வந்து மாடி தோட்டத்தில் ஏர்பனிங் பாட்டில் நட்டு வச்சுருந்தேன். நல்லா பெருசாக வளர்ந்தது. சரி, எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் வைக்கலான்னு சொல்லி ஏர்பனிங் பாட்டில் அடியில் இருக்க அந்த பிளேட்டை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இந்த செடி தான் அது. அவ்வளோ அழகாக வளர்ந்து சும்மா சரஞ்சரமாக காய்கள் கொடுக்குது. பெருசாக பூச்சி தாக்குதல் சொல்லிட்டுலாம் எதுவுமே இல்லை. நல்லா அழகாக வளருது. ஆனால் கண்டிப்பாக வெயில் வேணும் இதுக்கு. காய்கள் பார்த்திங்கன்னா காயாக இருக்கும் போது நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அது பறிக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது ஒரு மாதிரி வெளுத்த கலரில் வரும். அப்போ வந்து நமக்கு வந்து காய்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த காயை பறிச்சுக்கலாம். இன்றைக்கி அப்படிப்பட்ட காய்களை தான் நான் வந்து பறிக்க போகிறேன். ஃபஸ்ட்டே சாப்பிட்டுட்டேன். டேஸ்ட் வந்து சாஃப்டாக ஸ்வீட்டாக நல்ல இனிப்பு. கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி இயற்கையாக சாப்பிட்றது செம்மையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.